இசை ஓர் அமுதம், இசை ஓர் ஆற்றல், இசை ஒரு மாமருந்து, இசை மனித இதயத்தை தாளாட்டுவது. இசையால் இணைவோம். இது கோவில்பட்டி இசை பண்பலை. எப்பொழுதும் இணைந்திருப்போம்.
அன்புசால் நண்பர்களே, கோவில்பட்டி இசை எஃப்எம் நேயர்களே, பக்த பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மலேசியா ஜோகூர் பாருவில் உள்ள ராஜ மாரியம்மன் ஆலயம் வணங்கிட்டு வந்தோம். அந்த கோவிலுக்கு சென்று வந்த ஒரு அனுபவத்தை உங்கள் முன் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த ராஜ மாரியம்மன் ஆலயம் அது பறந்து விரிந்த ஒரு பகுதியில டவுன்லே கட்டியிருக்காங்க. இருபத்தோரு படி ஏறி போய் கும்பிடணும். அம்மன் இல்லையா அவ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஜோகூர் மாட்சிமை பொருந்திய சுல்தான் இப்ராஹிம் நன்கொடையா கொடுத்த நிலம் இது. அப்போதைய பெரிய செல்வந்தர் ஒருவர் கூத்தப்பெருமாள் வாண்டையார் என்பவர், அவருடைய நிதி மூலமும் இந்த ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு உள்ளது. கோபுர உயரம் எழுபத்தி ஐந்து அடி ஆகும். ஐந்து அடுக்கு உள்ளது. இங்கு நூத்தி இருபத்தி ஐந்து சிலைகள் இருக்கு. ஓவியங்கள் சுவர்ல காவியங்களை கூறுகிறது. சிறப்பா இருக்கு. ஐந்து தங்கம் முலாம் பூசப்பட்ட கோபுர கலசங்கள் அன்றைய காலகட்டத்திலேயே நிர்வ நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. மலையா தங்கம் அப்படின்னா ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். அப்பவுமே அது அது ஜொலிக்குது. அதை பார்த்தாலே ஐந்து தங்கம் முலாம் பூசிய கோபுர கலசங்கள் உள்ளன. இந்த ராஜமாரியம்மன் ஆலயத்தினுடைய வழிபாடுகள் எல்லாமே நம்ம தமிழ் மரபுல தான் முற்றிலும் இருக்கிறது. அர்த்தஜாம பூஜைக்கு நேரத்திலையும் இருந்துட்டு வந்தோம். நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அவர் அவர்கிட்ட கேட்டு, அவர் ஒரு அர்ச்சகர், எந்த ஊருன்னு கேட்டேன்னு, திருவாரூர் அப்படின்னார். சரி நன்றிங்க அப்படின்னு. அந்த ராஜமாரியம்மன் ஆலயம் அங்கேயும் கும்பாபிஷேகம் இப்பத்தான் முடிஞ்சிருக்கு. சென்ற ஆண்டு தான் அதனுடைய கும்பாபிஷேகம் சிறப்பாக முடிஞ்சிருக்கு.
இங்கே நெறிமுறைகளோடையும் உரிய ஒரு பண்பாட்டு ரீதியிலையும் தான் ஆடையெல்லாம் அணிந்து வரணும். ஆமா, வெளிநாடுகள்ல தானே இருக்காங்க அப்படின்னு கிடையாது. கலாச்சாரம் முற்றிலும், அதாவது இந்து கலாச்சாரம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் முறையாகவே அவங்க வந்து செயல்படுத்திட்டு வர்றது குறிப்பிடத்தக்கதாகும். பெற்றோர்கள் குழந்தைகள் எவ்வாறு வளர்க்கணும் என்பதெல்லாம் அந்த ராஜகாளியம்மன் கோவில் ஆலயத்திலேயே எழுதியே போட்டிருக்காங்க. வழிபாடு எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அதற்கு விதிமுறைகள் வகுத்து செய்திருக்காங்க. இதே மாதிரி தான் இங்கே வந்து ஒவ்வொருவருமே வந்து தங்களுடைய கடமைகளை சிறப்பாக வந்து வணங்கி செல்லுகிற ஒரு காட்சியை எப்பவுமே காணக்கூடிய ஒரு அமைப்பாகவே இந்த ஆலயம் திகழ்கிறது என்பதில் சற்றும் ஐயமே இல்லை. பொதுவாக மலேசியால வந்து மூணாவது கோயிலும் இதே இது இடத்துக்கு பக்கத்திலேயே ஒண்ணு இருக்கு. அது வந்து அதாவது ராஜமாரியம்மன் கோவில் தாண்டி கொஞ்ச தூரம் நடந்தால் அந்த மெயின் ரோட்லேயே சீக்கியர் கோயில் ஒண்ணு இருக்கு. குருத்வாரா சாஹிப் என்று சீக்கியர் கோவில் இருக்கு. ஆனா அது நாங்க போன நேரம் இரவு நேரம், அதனால அது ஆலயத்தை மூடிட்டாங்க. அது பாரு உள்ளே சென்று வணங்குவதற்கு நேரம் அமைப்பு இல்லை. ஏமா கலாச்சாரம் எல்லா இடங்கள்லையுமே ஒன்றுதான். அதை மட்டும் நம்ம மனதில் வைத்துக்கிட வேண்டியதுதான். வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது எங்கேயுமே யூனிட்டி இன் டைவர்சிட்டி. ஆமா, இடம்தான் மாறுபடுதே ஒழிய ஆமா எண்ணங்கள் வந்து எல்லாம் இறைவனுடைய சிந்தனைகள் அனைவருக்குமே பொது, எல்லோருக்குமே அந்த பயபக்தியோட உள்ள சிந்தனைகள் மனிதனோடு ஊறியுள்ளது என்பதை இங்கு நல்ல முறையில் கண்டு உணரலாம். மிகவும் மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் ஒரு இந்த ஆலயங்கள் அனைத்துமே நிர்வாகம் செய்யப்பட்டு வருவதும் பராமரிக்கப்படுவதும் போற்றுவதற்குரியதாகும். வெளிநாடுகளில் நல்ல முறையில் முறைப்படி ஆகம விதிப்படி நடைபெறுகிறது. மிகவும் போற்றுதற்குரிய விஷயமாகும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரிய கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்ப காமினிய ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பங்குனி வருகிறது. பங்குனி பொங்கல் சீரும் சிறப்புமாக நடைபெறட்டும். இறைவன் திருவுள்ளம் நோயின்றி அனைவரும் சிறப்பாக நீடூழி சிறந்து வாழ இறைவனுடைய திருவருளை வேண்டி விரும்பி வணங்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.